சிவி சண்முகத்துக்கு அறிவு இல்லைன்னு நமக்கு தெரியும். நாளைக்கு முதலமைச்சர் அறிவிப்பாரு ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி இலவசம் அப்படின்னா இந்த பெண்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த கும்பல் ஏற்கனவே காவிகளுக்கு சல்யூட் போட்டு கொத்தடிமைகளா கிடக்கிற ஒரு கூட்டமா இருக்கு. கார்ப்பரேட் அடிமையா இருக்கிற பாஜகவுக்கு கை கட்டி நிக்கிறது அதிமுக அரசியல். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இப்படி பேசிடுவாரா? ஆளுக்கு ஒரு பொண்டாட்டியை கொடுப்போன்னு ரொம்ப கேவலமா பேசுறத cv shanmugam நிறுத்தணும். ரெண்டாவது விஷயம், சிவி சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணணும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சிவி சண்முகத்தினுடைய அந்த வாக்காளர் கூட்டத்துல அவர் பேசினது அப்படின்றது கண்டிக்கத்தக்க ஒண்ணா நான் பாக்குறேன். பெண்களை இழிவுபடுத்துறதுக்கு இதை விட ஒரு அசிங்கமான பேச்சை பேசியிருக்க முடியாது. திமுகவை விமர்சனம் செய்யறதா நினைச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறாரு. அதுலயும் அடுத்த தேர்தல் வாக்குறுதியில ஆம்பளைங்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி தரேன்னு கூட சொல்லுவாரு அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார். இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒண்ணு, இலவசங்கள் என்ற பேர்ல கொடுக்கப்படுகிற நலத்திட்டங்களை இழிவுபடுத்துறது ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களை ஒரு பண்டமாக பார்ப்பது, அவங்களெல்லாம் சும்மா தானமா கொடுக்குற மாதிரியான ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி இருக்கிறாரு. சிவி சண்முகத்துக்கு அறிவு இல்லைன்னு நமக்கு தெரியும். எந்த அதிமுக முன்னாள் மந்திரிகளுக்கும் குறைந்தபட்சமான பகுத்தறிவும் சமூகம் சார்ந்த அறிவும் யாரை எப்படி மதிக்கணும்ன்ற தெளிவும் கொள்கை பிடிப்பும் எதுவுமே இல்லாத ஒரு கும்பலாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதா முதல் நம்ம வைக்க வேண்டியது. அதுல ஒரு பீஸ் யார் அப்படின்னு சொன்னா cv shanmugam. எப்பயுமே சத்தமா பேசி வாய்க்கிலேயே பேசி வாங்கப்பட்டுட்டு சிக்கி சீரழிவாரு. இப்ப அவர் பேசும்போது அடுத்த படிக்கு அவர் முன்னேறி இருக்காருன்னு தான் பார்க்கணும். கொஞ்சம் கூட மூளை இருக்கிற ஒரு ஆள் பேசக்கூடிய பேச்சே கிடையாது இது. காரணம் என்ன அப்படின்னா, பெண்களை இவ்வளவு கேவலமா இழிவு பண்ண முடியாதுங்க யாராலையும். நாளைக்கு முதலமைச்சர் அறிவிப்பாரு ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி இலவசம் அப்படின்னா இந்த பெண்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? திருமண உறவுல பெண்களை ஒரு போக பொருளாக ஒரு பொருளாக பார்க்கிற கேவலமான ஆணாதிக்க புத்தியினுடைய வெளிப்பாடு இது. ரொம்ப கேவலமான வெளிப்பாடு. பெண்களை நாங்க அப்படி தூக்கி கொடுப்போம் கையில, அது ஒரு ப்ராப்பர்ட்டி, இந்தாங்க அப்படின்னு வீட்டுக்கு ஒண்ணு ஆம்பளைக்கு ஒண்ணு கொடுப்போம் அப்படின்னா, இந்த பேச்சு ஒரு அரசியல் கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் பேசுறாருன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்க கூடாது. இந்த கும்பல் ஏற்கனவே காவிகளுக்கு சல்யூட் போட்டு கொத்தடிமைகளா கிடக்கிற ஒரு கூட்டமா இருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிவி சண்முகமான ஏனைய ஆட்கள் திமுகவை விமர்சிக்கிறோம் அப்படின்ற பேர்ல ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் படிச்சிருக்கோம். தமிழ்நாட்டு பெண்கள் தான் இந்தியாவிலே அதிகமாக முன்னேறிய பெண்கள்.
உயர்கல்வியில முதல் இடத்துல இருப்பது தமிழ்நாடு. அதுலயும் குறிப்பா பெண்கள் உயர்கல்வியில முதல் இடத்துல இருக்கும். ரெண்டாவது 47% பெண்கள் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கிற பெண்களாக இருக்கிறார்கள். தான் சொந்த வீட்டுக்கு தன் காலில் நின்று பொருளாதாரத்தை ஈட்டி வறுமையிலிருந்து பெண்கள் தங்கள் குடும்பத்தை மாத்தி சுய காலில் நிக்கிற பெண்களா இருக்கிறாங்க. ஆனா சுய காலில் நிக்கிற பெண்களை பார்த்து கொஞ்சம் கூட அரசியல் அறிவற்ற cv shanmugam போன்ற ஆட்கள் எல்லாம் தூக்கி இப்படி நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதை விட தமிழ்நாட்டு பெண்களை இழிவுபடுத்துகிற செயல் வேற எதுவுமே இல்லை. ஜனநாயக மாதர் சங்கம் அதனாலதான் தெரு தெருவா செருப்படி கொடுத்திருக்கிறாங்க, கடுமையான போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க சிவி சண்முகத்துக்கு எதிராக. ரெண்டாவது விஷயம், ஏதோ பிச்சை போடுற மாதிரி தெளிவா உன்னை புரிஞ்சுக்கோங்க. அரசு கொடுக்கிற இலவசங்கள், விலையில்லாத திட்டங்கள் எல்லாமே வளங்களை பங்கிட்டு கொடுப்பது. காவி கும்பல் என்ன பண்ணுவான், கையில காசு இருக்கும், பெரிய பெரிய காசு, பெரிய பெரிய நிலம், பெரிய பெரிய வளங்களை எல்லாம் கார்பரேட்டுகள் கைமாத்தி விடுவான். அது காவிகளுடைய அரசியல். கார்பரேட்டுகளுக்கு கால் கழுவுறது பாஜக அரசியல். கார்பரேட் அடிமையா இருக்கிற பாஜகவுக்கு கை கட்டி நிக்கிறது அதிமுக அரசியல். ஆனா எங்க அரசியல் அது இல்ல. எல்லா வளங்களும் சாமானிய எளிமையான உழைக்கிற மக்களுக்கு போகணும். அந்த காலத்தை அவன் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கணும். அதனாலதான் நீங்க ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல இவ்வளவு கேவலமா பேசுறாரே, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இப்படி பேசிடுவாரா, ஆளுக்கு ஒரு பொண்டாட்டியை கொடுப்போன்னு ஜெயலலிதா அம்மா குடிச்சு வாயை புடிச்சு தச்சிருப்பாங்க. அவ்வளவு நின்னு அடிச்சு ஆடின ஒரு லேடி அவங்க. இது மாதிரியான வெறும் குப்பைகளை வச்சு எப்படி அவங்க அமைச்சரவை நடத்துனாங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த வளங்களை பகிர்ந்து கொடுக்கறது இருக்குல்ல, ஜெயலலிதாவும் கொடுத்திருக்கிறாங்க, கலைஞர் அவர்களும் கொடுத்திருக்கிறாங்க. கலைஞர் அவர்கள் டிவி கொடுத்தாரு, அறிவு சார்ந்த விஷயங்களை கொடுத்தாரு, நிறைய இடஒதுக்கீடுகள் கொடுத்தாங்க. ஜெயலலிதா தான் பங்கு கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, வீட்டு பெண்களுக்கு வந்து வீட்டு உபயோக பொருள்களை கொடுத்தாங்க. நிறைய விமர்சனத்துக்குள்ளாச்சு. நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது கூட பல விமர்சனங்களை வச்சிருக்கோம். ஆனா வயதாகி தெளிவடைகிற போது எந்த நோக்கத்தோடு இது கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டுல இருக்கிற பெண்கள் பல பேர் இருக்கிறாங்க, எனக்கு இந்த வேலை முடியாது, இந்த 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 பொருள் வாங்க முடியாது, இதுக்காக நான் உட்காந்து கையில அரைக்கிறேன், இதுக்காக நான் கையில இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஒரு பொருள் கிடைச்சுன்னா என் வேலை நேரத்தை குறைக்கும், வேலை நேரம் குறைஞ்சிச்சுன்னா நான் வேற என்னுடைய பொருளாதார உற்பத்திக்கான வேலையில நான் பங்கெடுப்பேன், பெண்கள் வெளியே போக முடியும். இவ்வளவு விஷயம் இருக்கு. அடுப்படிக்குள்ள அடைச்சு வைக்க கூடாதுன்றதுக்காக அவ்வளவு விஷயத்த செஞ்சிருக்காங்க திராவிட அரசுகள், ரெண்டு அரசுமே. ஆனா கொஞ்சம் கூட மூளை இல்லாம இது மாதிரி ஒரு கேடுகட்டத்தனமா இலவசமா எல்லாத்தையும் அள்ளி குடுக்கறேன்னு சொல்றாங்க, அது ஒரு ஏமாற்று வேலை என்கிற தொனியில பேசியிருக்கிறாங்க. இந்த பஸ் கொடுத்தாங்க இல்லையா, கட்டணம் இல்லாத பஸ் ஒரு பெரிய மாற்றத்தை செஞ்சிருக்கு. 50 கிலோமீட்டர் கூட போய் பெண்கள் வேலை பார்த்துட்டு வந்து 47% பெண்கள் தங்கள் குடும்பத்திற்கான வருமானத்தை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை முதல்ல cv shanmugam படிக்கணும். சுண்டல் மடிக்கிற பேப்பரையாவது படிச்சாதான் அறிவு வளரும்.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒன்றிய அரசு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கு. தனிநபர் வருமானம்னா என்ன? உழைச்சு சம்பாரிச்சு ஒரு மனுஷன் எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அதுதான் தனிநபர் வருமானம். அந்த தனிநபர் வருமானம் உயர்ந்தாதான் ஒருத்தன் வாங்க முடியும். வாங்குற சக்தி உயர்ந்தாதான் பொருளாதாரம் உயரும், வணிகம் உயரும், பொருளாதாரம் உயரும். அதுதான் ஒரு மாநிலத்தை உயர்த்தும். தமிழ்நாடு 2வது இடத்துக்கு பெண்களால போயிருக்காங்க. அந்த அறிக்கையிலே ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு, பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட 1000 ரூபாய், மாணவர்கள் கொடுக்கப்பட்ட பணம், இவங்களுக்கெல்லாம் செய்து கொடுத்த நலத்திட்டங்கள், இவை எல்லாம் சேர்ந்துதான் இந்த ரிசல்ட்டை கொடுத்திருக்குன்றாங்க. 4 வருஷத்துல ரிசல்ட் காட்டியாச்சு. வெறும் வாயில வெறுவாயம் மென்னுகிட்டு ரொம்ப கேவலமா பேசுறத cv shanmugam நிறுத்தணும். ரெண்டாவது விஷயம், சிவி சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணணும். தமிழ்நாட்டு பெண்களே இழிவுபடுத்திருக்காரு. அரெஸ்ட் பண்ணி அவரை உள்ள தள்ளணுங்க. அமைச்சருக்கு ஒரு சட்டம், சாமானியனுக்கு ஒரு சட்டம் இல்லையே. இதே நாங்க பேசியிருந்தா மொத்த கோர்ட்டு வந்து நிக்குது இல்ல. நீட்டுக்கு போராடினதுக்கு போன மாசம் வரைக்கும் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. அரசே தள்ளுபடி பண்ண வழக்க கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். நீதிமன்றத்துல அந்த வழக்கு நடந்துச்சு. ஆனா எதுவுமே செய்யாம பெண்களை இழிவுபடுத்திட்டு ஒரு கூட்டம் உட்கார்ந்துருக்கோம். அதுவும் பொறுப்புல இருந்த கூட்டம் உட்கார்ந்துருக்குன்னா வேடிக்கை பார்க்க முடியாது. சிவி சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது, பெண்கள் கடுமையான கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவிச்சா மட்டும்தான் இது மாதிரியான வாய்கள்லாம் மூடும் அப்படின்றதையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். சோ எடப்பாடியார் விஜய்க்கு சொம்படிக்கிறத தாண்டிட்டு இது மாதிரி வாயை விடுற ஆட்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வைங்க. வாங்கின 4 ஓட்டு இல்லாம போறீங்க.